ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜனவரி 22, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நாம் உலகில் பலவிதமான துக்கங்களையும் துயரங்களையும் பார்க்கிறோம். ஆனால் இவை எதுவுமே நிரந்தரமானவை அல்ல. ஒவ்வொரு துன்பத்தையும் தொடர்ந்து பின்வருவது இன்பமே. இன்பத்தின் அனுபவம் முன்பு அனுபவித்த துன்பத்தால் சீரியதாக்கப்படுகிறது. ஒரு உலையிலிட்டு உருக்கி சுத்திகரிக்கப்படும் தங்கத்தைப் போல துன்பம் அதைத் தொடர்ந்து பின்வரும் இன்பத்தை தெய்வீகமாக்குகிறது. அன்றாட வாழ்க்கையில் நாம் தோல்வி, நஷ்டம் அல்லது துயரத்தை பேரிடர்களாக கருதுகிறோம். ஆனால் இந்த உலகில் எதுவும் ஒரு காரணமின்றி நிகழ்வதில்லை. உண்பதற்கு காரணம் பசியே, நீர் அருந்துவதற்கு காரணம் தாகமே. இடர்களே துயரத்திற்கான காரணம். மனிதன் நிரந்தரமான சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டும் என்றால் அவன் அந்த சந்தோஷத்தின் மூலாதாரத்தை கண்டுபிடிக்க வேண்டும். அந்த மூலாதாரமே பிரேமை. பிரேமையை விட உயர்ந்தது எதுவுமே இல்லை. ஒவ்வொன்றிற்கும் ஒரு விலை இருக்கிறது. நிரந்தரமான சந்தோஷத்தின் விலை தெய்வீக பிரேமையே. பிரேமையின்றி எந்த பொருளும் உங்களுக்கு உண்மையான சந்தோஷத்தை தர முடியாது. எனவே மனிதனின் முதன்மையான செல்வம் பிரேமையே. ஒவ்வொருவரும் இந்த செல்வத்தை ஈட்ட வேண்டும். இந்த செல்வத்தின் மூலம் எவர் வேண்டுமானாலும் நிரந்தரமான ஆனந்தத்தை அனுபவிக்க முடியும். தெய்வீக அருளுரை, ஜனவரி 1, 1998. நீங்கள் தெய்வீகமாவதற்கு நீங்கள் உங்களையே கட்டுப்பாடு என்ற சுத்தியலுக்கும் சுக துக்கம் என்ற உளிக்கும் ஆளாக்கிக் கொள்ள வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.